ஆமா ஆமா.
என்னங்கய்யா?
பிரதோஷத்துக்கு இதுக்கெல்லாம் வருவாங்கன்னு சோமவாரம் அதுக்கெல்லாம்
ஆமாம்.
ம் பிரதோஷத்துக்கு வர்றவங்க வந்து கட்டி சிவனுக்கு வைப்பாங்க.
பறித்து எல்லாம் கட்டுவாங்க.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க பூ.
அண்ணா ஒன்றையா, இப்போ சிவனுக்கு வைக்கிறதுலாம் வாசனை இல்லாத பூ தான் வைப்பாங்களா அதிகமாக?
ஆமாம்
இதுல எல்லாம் எந்த ஒரு வாசமும் கிடையாது.
அப்புறம் சைவ கதம்புங்கிறாங்கல்ல,
ஆமாம்
சாமிக்கு சிவனுக்கு வந்து வாசம் இல்லாத பூ தான் வைக்கணும் சாமி.
ஆமாம். ம்.
பாக்குறதுக்கே செம்மையா இருக்குங்க அந்த செடியை.
ஏன் மல்லிப்பூ வைப்பாங்கல்ல, மல்லி தான் வைக்கலாம்ல.
ஆ, மல்லி வைக்கலாம்.
அதாவது இந்த துலுக்கஞ்சாந்தின்னு சொல்லுவாங்கல்ல, அது மட்டும் தான் வைக்க மாட்டாங்க
ஆ, அது அறவே வைக்க மாட்டாங்க.
துலுக்கஞ்சாந்தி மட்டும் சிவனுக்கு வைக்க கூடாது, பாக்கி எல்லா பூவும் வைக்கலாம்.
சிவனுக்கு ஆ வைக்கலாம்.
பாருங்க அந்த பூவெல்லாம் பாக்குறதுக்கே செமையா இருக்கு இந்த இடம்லாம். இந்த ஒரு மரத்துல பாருங்க அதோட களையெல்லாம் எப்படி அழகா விரிஞ்சு.
ஆனால் இது வந்து இந்த காசியில் எல்லாத்துக்கும் ரொம்ப இதுதான் அங்கே.
ஆஹ்
காசியில்.
ஆமாம் ஆமாம்.
காசில வந்து அதிகமா இருக்கிறது நந்தி வேட்டை.
ஆ, இதுதான் இந்த.
நீங்கள் எப்போயா போனீங்க காசிக்கு?
நான் போய் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகி.
ஆறு மாதம் ஆச்சு. எத்தனை நாள் தங்கியிருந்தீங்க?
யார் ரெண்டு மூணு நாள் தங்கியிருந்தோம்.